கும்புறேன் கே யார் தீங்க என்ன வேணும் இது அக்கா பொண்ணு பேரு செங்கமலம் சினிமாவில் நடிக்கணும்னு ரொம்ப ஆசை நல்லா நடிக்குங்க உங்க படத்துல ஏதாவது ஒரு வேஷம் கொடுத்தீங்கன்னா நீங்க எப்படி சொல்றீங்களோ அப்படி நடிச்சு காட்டுறேன் நான் நிறைய சினிமா பார்த்திருக்கேன்

ു വെരിഡ് കൊഞ്ചി സമിതി പോലും കൊണ്ട് വെരി കുഡ് വെരി കുട്ട് വെരി കുട്ട് நாளை காலையில் எட்டு மணிக்கு கூப்பிட்டு வாங்க ஸ்டுடியோ டெஸ்ட் எடுத்து டேரக்டருக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா வேஷ்டம் தரேன் ஓகே ஐயா காலையில் வந்து ஆசிரியர் வாங்கிக்க போகுதுப்பா போகுது கூப்பிடும் எத்தனை தடவை சொல்லிருக்கேன் யாராவது பத்திரிகைக்காரன்னு கேட்டா பிரியா உட உண்மையான பேர் செங்க மல்லனு அப்புறம் எல்லா ரசிகர்களும் என்ன செங்கமலம் செங்கமல்லன்னு கேளி பண்ணுவாங்க அப்புறம் அவ்வளவுதான் பிரியா நீ இந்த ட்ரெஸ்ல எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா ஏ என்ன கள்ள தாயம்மா குடுத்திருக்கேன் தாராயம்மா சாப்பா பேசக்கூடாது இது சீமஸ்தாரா நீ நடிச்ச படம் நூறு நூறு நாளா ஓடிக்கிட்டே இருக்கு எனக்கு ஊர்ல மேல பிரால வந்து இருக்க பாட்டியோ பாட்டி பாட் அது போட்டோம் போடையா நல்லா இருக்கு மாமன் தாண்டி சும்மா வாடி இல்லாம பேசாத அஞ்சு வயசுல இருந்து நீ எடுத்து வாழ்த்த பொண்ணு சொன்னதை எனக்கு உரிமை அதே

நீ தான் வளர்த்த அதுக்கு மொத்தமா எவ்வளவு வேணும் கேட்டு மொத்தமா ஒரு முப்பதாயிரம் கொடுத்துருங்க ரூபாய் கஷ்டமர் அதுக்கு முன்னாடி ஒரு கையெழுத்து போட்டு பணத்தை கைதெடுக்கலாம் வணக்கம் பிரியாவுக்கும் இனிமே எந்த சம்பந்தமும் பிரியா இந்த பத்திரத்துல கையெழுத்து போடு புதுப்பட கான்ட்ராக்ட் நீங்க எதுல கையெழுத்து போட சொன்னாலும் போடுறேன் சார் இந்த நாலு பிளாங்க் பேப்பர்ல கையெழுத்து போடணும் ஆடிட்டர் கேட்டார்

நான் சில டாக்ஸ் ப்ராப்ளம்ல மாட்டிட்டு இருந்தாலே அவ கூட போக முடியல எனக்கு பதிலா பிரியா கூட நீங்க போயிட்டு வாங்க நானா எதுக்கு பிரியாவை பாதுகாப்பா கவனிச்சுக்கிறதுக்கு பிரியாவுக்கு காட்ஃபாதர் கார்டியன் கைடு எல்லாமே நான் தான் அவனுடைய பிசினஸ் விவகாரங்கள்லாம் கூட நான் தான் கவனிச்சுக்கிறேன் இப்ப புதுசா ஒரு ஹீரோ வந்திருக்கான் பாரத் அவன் பிரியாவை காதலிக்கிறான் படிச்சு அவனும் அவளும் சிங்கப்பூர்ல கல்யாணம் செய்துக்குவாங்களோன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு அது நடக்காம நீங்க பாத்துக்கணும் அது மத்திரமில்ல பிரியாவோட மாமை காளி விட்டு இதை ரவுடி பிரியாவை சிங்கப்பூர்ல பாத்துக்கிறேன்னு என்கிட்ட சவால் விட்டுட்டு போயிருக்காள் அவனால அவளுக்கு எந்த ஆபத்து வராம நீங்கதான் பாதுகாக்கணும் உம் ரைட் ரைட் நீங்க சிங்கப்பூர் போறதுக்கு வேண்டிய ஏற்பாடுகளை நான் தெரியும் ரொத்தீஜ் தேங்க் யூ வெல்கம் they killed